இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், மூணாம் வசனம், நாலாம் வசனம். சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். கர்த்தரை என்றென்றைக்கு நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் அப்படின்னு நம்ம வேதத்துல பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்க நாட்களை ஒரு உன் உறுதியாய் பற்ற பற்றி கொண்ட ஜனம் உம்மை உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிற அப்படின்னா நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் அப்படின்னு வேதம் கூறுது. ரெண்டாம் வசனம் போட்டுருக்குது, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள் அப்படின்னு சொல்லி வாசல்களை திறங்க. ஆண்டவர் சொன்னாரு, இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் பூட்டுவான் பூட்ட மாட்டான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறாரு. நமக்கு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வாசலை இருக்கிற உள்ளே பிரவேசிப்பதற்கு வாசலை திறக்கணும். வாசலை திறக்க வேண்டுமானால் நம்மகிட்ட தான் இருக்கு. ஆண்டவர் வாசலை திறக்கிறதா இருந்தா நம்ம தான் திறக்கிறதும் நம்ம தான் பூட்டுறதும். ஏன்ட்டு நம்ம ஆண்டவருக்குள்ள எழும்பி ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா திறந்த வாசல் திறந்தாக்க தான் இருக்கும். நம்ம ஆண்டவருடைய காரியத்தை செய்யாதபடி நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தோம், நமக்குள்ள வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், ஓடிக்கிட்டு இருந்தோம்னா அந்த வாசலை ஆண்டவர் பூட்டிடுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்மளுக்கு வாசல் திறந்திருக்கும் போதே அவருடைய வேலைகளை நம்ம செய்து முடிக்க வேண்டியது ஆண்டவர் நம்மளை வைத்து மேலே வைத்திருக்கிற பெரிய கடமை. அதனால நேரம் வாய்த்தாலும் நேரம் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதான் எல்லாத்துக்கும் எல்லா தலைமையில விழுந்த கடமைன்னு வேதம் கூறுகிறது. அதனால எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்ட கடமை இந்த சுவிசேஷ ஊழியம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு எத்தனையோ மக்கள் ஆண்டவர் அறியாமல் இருக்கிறாங்க. ஆனாலும் தேவனாய் கர்த்தர் அவங்கள கிருபையா ரட்சித்திருக்கிறார். நம்ம நிறைய பேர் நினைச்சிருக்கிறோம், ஆமா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வர்றாரு, அவருக்கு வேற வேலை இல்லைம்பாங்க சிலவங்க, அவர் இப்படிதான் நம்மளை படாத படுத்துவாங்க அப்படிம்பாங்க. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு நம்ம செய்யணும் உண்மையே செய்ய மாட்டோம். ஆனால் சொல்லுவாங்க, ஏசப்பா ஏன் தான் இப்படி போட்டு நீ வறுத்து எடுக்கிறீரோ, நான் இருக்கிறத செத்துட்டா நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு ஏன் இப்படிப்பட்ட குடும்பம் வந்துச்சு, இப்படி ரொம்ப ஒழுக்காம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல இதையும் தேவையில்லாமல் என்ன செஞ்சாங்கன்னா நம்ம மரியா மார்த்தாள் மாதிரி புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த மரியாள் வந்து தன்னுடைய எடுப்பட நல்ல பங்கு தேர்ந்தெடுத்திருந்தாங்க. தேவ சமூகத்தை தேடுறதும் அவர் வார்த்தையை கவனமாக கேட்கறதுலையும் அவங்க ரொம்ப கவனமாக இருந்தாங்க. அந்த அப்படி கவனமாக இருந்தாங்கன்னா எல்லா குடும்பமே ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவாங்க ஆண்டவர். அப்படி அவங்க வந்து மரியாள் வந்து இப்படி ஆண்டவருடைய சத்தத்தை அவங்க ரொம்ப கவனமாக கேட்டு ஒரு பேசுறதை கவனிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்களுக்கு எந்த கவனம் இல்லை. அவங்க அப்படி ஆண்டவர் சமூகத்தை பிடிச்சதுனால மரித்து போன சகோதரன் லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கு கூட என்ன செஞ்சாங்க? ஆண்டவர் கிருபை செஞ்சாங்க. தேவனுடைய பாதத்தை தேடுகிற பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகள் கண்ணீர் வடிக்கும் போது கூட ஆண்டவர் நம்மளுக்காக கண்ணீர் வடிக்கிறான்னு சொல்லி வேதத்துல பாக்குறோம். மரியாள் வந்து அழும்போது தே ஏசப்பா என்ன செஞ்சாங்க? ஆவியில கலங்கினார், அவங்க இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னு வேதத்துல பாக்குறோம். அப்ப அந்த மரியாள் ஆண்டவருக்கு என்ன செஞ்சாங்க? ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்துருந்தாங்க. தேவ சமூகத்துல தேவ சத்தத்தை அவங்க கேட்டாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கவனமா இருந்தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அது லாசரு மரித்து போயிட்டாங்கன்னு அவங்க அவங்க என்ன செய்வாங்க? மார்த்தாள் போவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மரியாள் போய் நேரா அவர் பாதத்துல போய் விழுந்துட்டாங்க. பாதத்துல போய் விழுந்து ஆண்டவர்கிட்ட அழுகுறாங்க. அப்போ அந்த தேவனுடைய பாதம் தான் முக்கியம். ஆண்டவர் சமூகத்துக்கு பாதத்துல போய் விழுந்து பாதத்துல ஆண்டு ஆண்டவர்கிட்ட அழும்போது அப்புறம் நீங்க இன்னொரு இதுல கே பார்த்தீங்கன்னா இந்த லூக்கா ஏழாம் அதிகாரத்துல பா பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பாதத்துல பின்னால நின்று ஆண்டவருடைய பாதத்துல அவங்க கண்ணீர் வடிச்சு அழுது அவங்க தலைமுடியினால் அந்த பாதத்தை தொடச்சி ஆண்டவருடைய பாதத்தை தொடச்சி ஆண்டு பாதத்துல முத்தம் கொடுத்து அப்புறம் ஆண்டவர் பாதத்துல முத்தம் கொடுத்து காலில் அவங்க ஏசப்பா காலில் பரிமள தைலம் பூசிய பூசுவாங்க. அப்படிப்பட்ட காரியத்தை அவங்க செஞ்சாங்க. முத்தம் விடுவாங்க, அழுவாங்க, தலைமுடியினால் துடைப்பாங்க, பாதத்தை முத்தம் கொடுப்பாங்க. அப்புறமா நினைச்சாங்கன்னா பரிமள தைலத்தை ஊற்றி அவங்க என்ன செய்வாங்க, அந்த வீடே வாசனையா இருக்கிற மாதிரி அழகா அவங்க ஆண்டவருடைய பாதத்துல காத்திருந்தாங்க. ஆண்டவர் செய்ய வேண்டிய கடமையை செஞ்சாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் நீங்க சொல்லுங்க, இது இப்படி இந்த மாதிரியான இருந்தால் அந்த மாதிரியாட்ட எப்படி போக முடியும்னு சொன்னீங்கன்னா, நீங்க யோவான் நான் பதினொன்னாம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்னாம் அதிகாரத்துல அந்த காரியத்தை போட்டு போட்டிருக்கும் பார்த்துக்கோங்க. பதினொன்றாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த இதுல கூட போட்டிருக்கு, பன்னெண்டாம் அதிகாரத்துல போட்டிருக்கு. அப்பொழுது மரியாள் வில பனிரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், அப்பொழுது மரியாள் விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தை ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அந்த வீடு முழுவதும் ப தைலத்தின் தைலத்தின் பரிமளத்தினால் நிறைந்திருந்தது அப்படின்னு இதுல போட்டிருக்கு. நீங்க இப்போ பதினொன்றாம் அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவருடைய சகோதரனாகிய லாசரு வியாதிப்பட்ட வியாதி இருந்தான். அந்த மரியாள் தான். அவங்க மரியாளே அப்படின்னு பரிமள சொல்லுவாங்க. கர்த்தருக்கு பரி பரிமள தைலம் பூசி த தலைமயிரினால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அப்போ லூக்காவில போட்டிருக்கு, பின்னால் இருந்து அழுது ஆண்டவர் சம பாதத்துல இருந்து அழுது அவங்க கண்ணீர் வடிச்சு அவங்க காலை கழுவி அவங்க தலைமுடியினால் நனை தொட தொடச்சி பாதத்தை முத்தம் கொடுத்து அந்த பாதத்தில் முத்தம் கொடுத்து பரிமள தைலத்தை போட்டு நினச்சிவாங்க. அழகாக அந்த பாதத்தில் போட வாசனையாக வாசனை வீடு முழு வாசனையாக இருக்கிற மாதிரி அவங்க மரியாதை செஞ்சாங்க. அதனால் அந்த மரியாதை ஆளும்போது ஏசப்பாவுடைய கண் கண்ணில் நினைச்சு கண்ணீர் வந்தது. அப்போ கண்ணீர் வந்து மரித்து போன லாசரு கூட எழுப்பி விட்டாங்க ஏசப்பா. அவங்களுடைய அந்த பாரம், ஏசப்பாவுடைய பெரிய பாரம் அந்த லாசரு கல்லறையில வெளியே வர்றதுக்கு உணர்ச்சி. அது யாருன்னா தேவனுடைய பாதத்துல காத்து கிடக்கிற மக மக மூலியமா தான் காண காணப்படுது. அவங்க ஆண்டு சமூகத்தில் காத்து கிடக்கும் போது தான் தேவனுடைய அன்பு என்னன்னு தெரியும், தேவன் யாரு, அவர் எப்படிப்பட்டவருங்க தெரியும். அப்போ இவர் இருதயத்துல இருக்கிற அழுக பாரப்பட்ட அழுகையெல்லாம் என்ன செஞ்சாக்கா தேவன் சமூகத்துல ஊற்றி பாதத்துல விழுந்துட்டா. விழுந்த உடனே ஆண்டவர் வந்து அவன் எங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கல்லை புரட்டுங்கன்னு சொல்லி புரட்டி மா லாசருவே வெளியே வா அப்படின்னு கூப்பிடுவாரு. அப்போ அந்த லாசரு வந்துட்டான். ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை என்ன செஞ்சாரு செய்ய ஆண்டவர் ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த வீட்டில் வச்சிருந்தாரு. அதே போலதான் உண்மை உறுதியாய் பற்றி கொள்ளணும். அவர் வந்து உறுதியான பற்றி கொள்ளும் போது தான் நம்ம உண்மை உண்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உண்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் பூரண சமாதானத்தை காத்துள்ளார். பூரண சமாதானத்தையும் கொடுப்பார். உறுதி, அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும். விளையாட்டு காரியமா நம்ம என்ன செய்யக்கூடாது. நம்ம கடமை முடிஞ்ச பிறகு நம்ம அவர் சரி அவரு ஜப நேரத்தை வந்து இந்த நேரம் கிடைக்கும் போது செய்யணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம வந்து தெய்வ சமூகத்தில் எவ்வளவுக்கு மேலே அதிகமாக தேடுறோமோ அது வரைக்கும் ஆண்டவரும் சந்தோஷப்படுவார். நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துல உலக மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. எங்க இந்த யுத்தனாலும் யுத்தங்கள் நிறுத்தப்படும். எங்க பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனையை மாற்றுங்க ஏசப்பா, அந்த பிரச்சனையை மாற்றிடுவாரு. சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா, சமாதானத்தை கொடுப்பாரு. அவர் பிள்ளைங்க அவர் சமூகத்தை அதிகமாக தேடுகிற பிள்ளைங்க என்ன சொன்னாலும் ஆண்டவர் செய்வார். அந்த காரியத்தெல்லாம் ஆண்டவர் செய்வார். அவர் பக்கத்துலேயே தான் இருக்கிறார், ரொம்ப தூரத்துலலாம் அவர் இல்லை. வானத்துல வானம் சிங்காசனம், பூமி பாதப்படினா அவர் பாதப்படியில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்தந்த நேரத்தில் அந்தந்த காரியத்தை செய்து முடிப்பார். சில காரியங்கள் லேட்டாக இருந்தாலும் அது நல்ல ஒரு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அதனால தேவனுடைய பிள்ளைகளை நம்ம அவர் சொல்றாரு, அவங்க வலது பக்கத்துல இருக்கிறாங்கன்னா நம்ம கூட பக்கத்துல தான் இருக்கிறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் எங்க இருக்கு மத்தியில நான் இருக்கிறேங்காங்க. நம்மளை விட்டு நான் உன்னை விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு இருக்காங்க. நம்ம கூட தான் அவங்க ஏசப்பா இருக்காங்க. அதனால அவருக்கு உகந்த காரியத்தை நம்ம செய்யணும். அவங்க உகந்த காரியத்தை செய்வது நாலாசனம் கொடுக்கு கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கண்மலையா இருக்கிறார். நித்திய நித்திய காலமும் அவர் கண்மலை கண்மலையின் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்க அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நிச்சயங்க பிடித்து கொள்ளுங்க. அவரை உறுதியாய் பற்றி கொண்டு உங்கள் மனதுடையவன் உண்மையே நம்பி இருக்கிற அப்படின்னா அந்த பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்ளுங்க. அந்த சமாதானம் பூரண சமாதானம் வேணும்னா அவரை உ உறுதியாக நீங்கள் பற்றி கொண்டு அவருக்கு பூரண சமாதானம் இருக்கும். கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஏனத்தானுங்கிற வாழ்க்கை கிடையாது. கர்த்தருக்கு பயப்படுற ஒரு வாழ்க்கை. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு வந்து எதுனாலும் நீ நேர்த்தியாக செய்யணும். அந்தந்த காரியத்தை நேர்த்தியாக செய்து முடிச்சோன்னா ரொம்ப சந்தோஷ சந்தோஷப்படுவாங்க. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அவருக்கு செய்ய வேண்டியது உண்மை உத்தமத்தோடு அவர் முன்னால் காணப்படுங்க. அவர் செய்ய வேண்டியதை க பயம் பயபக்தியோடு செய்யுங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்றீங்க. அதனால எல்லா மக்களும் அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளணும். இப்படி நான் போடுறேன்னா யாருக்காவது ஒரு ஆளுக்காவது தேவனுடைய வார்த்தை அவங்க உள்ளத்துல தொடுவாங்க. ஏசப்பா யார்கிட்டயாவது பேசுவாங்க ஆண்டவர். எல்லா மக்களும் தேவனுடைய சமூகத்துக்கு வரணும். தேவனுடைய சமூகத்துக்கு எல்லா பேரும் வந்து நிற்கும் போது தான் இந்த உலகத்தில் பெரிய ஒரு எழுப்புதல் ஆண்டவர் போட முடியும். அதனால நீங்கள் எல்லாருமே தேவனுக்கு பயந்து நடங்க. ஆண்டவர் என்ன சொல்றான்னு கேட்டு அதன்படி நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.